நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
Thiruvalluvar பெயரிலே குறள் நெறி செல்வம் விருதை வானொலி நிலையத்திலே தன்னுடைய முத்தாய்ப்பான பணியை மேற்கொண்டாலும் வானொலி நிலையத்தில் ஒரு கண் என்று சொன்ன தொடர்ந்து மகாகவி பாரதியார் பெயரிலே கவிச்செல்வம் விருதை பெற இருப்பவர் முத்தமிழ் ஆய்வு மன்றம் சிறப்பாக நடத்தி வருகின்ற அதனுடைய செயலாளர் நற்றமிழ் கவிஞர் நா. பாபு அவர்கள். இவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சிறந்த கவிஞர், சிறந்த எழுத்தாளர், அதோடு மட்டுமல்லாமல் நிகழ்வுகளை நெறிப்படுத்தி கவிஞர்களையும் அறிஞர்களையும் சிறப்பாக வழிநடத்துவதிலே பெருமைக்குரிய சாதனை மாமனிதர். தொடர்ந்து கலைச்செல்வம் விருது பாவேந்தர் பாரதிதாசன் பெயரிலும் வழங்கப்படுகிறது. அதை சிறந்த ஆசிரியராகவும் கவி உலகிலே தனக்கென்று ஒரு நிலையான இடத்தை தக்க வைத்து கொண்டு சிறப்பான கவிதைகளை தொடர்ந்து தருகின்ற தத்துவ கவிச்சுடர் துருவன் அவர்கள் சிறந்த எழுத்தாளர், பல படைப்புகளை அரங்கேற்றி இருக்கின்ற அவருக்கு ஒரு பலமான வாழ்த்தொலியோடு இந்த விருதை வழங்கி கௌரவிக்கிறோம். இளங்கோவடிகளை பெற்றதில்லை. அந்த அளவிற்கு இன்றைக்கு நம்முடைய மறைந்தும் மறையாமலும் நம்முடைய இதயத்தில் இருக்கின்ற சிலம்பு செல்வர் ம.பொ.சி சிவஞானம் நினைவாக சிலம்பு தமிழ்ச் செல்வம் விருதை நம்முடைய மரியாதைக்குரிய புலவர் தமிழமுதன் அவர்கள் பெறுகிறார்கள். சிறந்த கவிஞர், ஆற்றல் மிக்க பல்வேறு தமிழ் அரங்கங்களை சிறப்பாக தன் ஆளுமைக்குள் எடுத்து நடத்துகின்ற தமிழமுதன் அவர்களை நீங்களும் தான் கைத்தட்டி வாழ்த்துங்களேன். தொடர்ந்து சங்கர்தாஸ் சுவாமிகள் விருதை அவருடைய மகள் கலைமாமணி திருமதி பாரதி திருமகள் அவர்கள் பெறுகிறார்கள். இவளை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நிறைய சொல்லிக்கொண்டே செல்லலாம். அவர் எல்லா மேடைகளிலும் சிறப்பாக பாடுவதோடு மட்டுமல்லாமல் இடையிடையே அருமையான சொற்பொழிவுகளையும் மாற்றுவதிலே வல்லவர். இந்த சாதனை நாயகர்களுக்கு ஒரு பலமான வாழ்த்தொலியை நீங்கள் அளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, தொடர்ந்து அன்னை திருமதி சீதாலட்சுமி அம்மையார் நினைவாக மகளிர் மாமணி விருதை பெற இருப்பவர் தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றத்தினுடைய உறுப்பினரும் செயலாளருமாகிய திருமதி விஜயா தாயன்பன் அவர்கள். விஜயா தாயன்பன் அவர்களுக்கு இந்த மாபெரும் விருதை வழங்கி கௌரவிக்கின்றோம். அரங்கம் நிறைந்த உங்கள் வாழ்த்தொலியோடு. அடுத்து ஆண்டுதோறும் மங்கையர் திலகம் என்கின்ற விருதை திருமதி இந்திரா கலைவாணன் அவர்கள் நினைவாக இந்த ஆண்டு சிறந்த எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் பேராசிரியரும் அதோடு மட்டுமல்லாமல் ஒளிப்பட நாயகன் அன்றும் இன்றும் என்றும் அரங்கம் நிறைந்த உங்கள் வாழ்த்தொலியோடு.
முதல்வரான டி.கே.எஸ். கலைவாணர், டி.கே.எஸ். புகழேந்தி அவர்களும் நாடகத்துறை சார்ந்த கலைஞர்களை போற்றி விழா எடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் இருவரும் பாராட்டுக்குரியவர்கள். இன்றைய விழாவுக்கான ஏற்பாடுகளை முழுமையாக செய்துள்ளவர்கள் இந்த சகோதரர்கள். இவர்களுக்கு முதலில் வாழ்த்துரைகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். விழா தலைவர் டாக்டர் ஏ.சி. முத்தையா அவர்கள் பிரபல தொழிலதிபர், செட்டிநாட்டு ராஜ குடும்ப வாரிசு, கல்வி, கலை, ஆன்மீகம் ஆகிய துறைகளில் மிகுந்த ஈடுபாடு கொண்டுள்ளவர். அந்த வகையில் தெய்வீகம், தொழில், வர்த்தகம் ஆகிய துறைகளில் நகரத்தார் மரபை காத்து வருபவர். இந்த விழாவுக்கு தலைமை தாங்குவதற்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். விழாவின் சிறப்பு விருந்தினரான நீதியரசர் எஸ். ஜெகதீசன் அவர்களின் நட்பு வட்டத்தில் நான் இருக்கிறேன் என்பது மிகப்பெரிய பெருமை. சென்னையில் பல கல்வி நிலையங்கள் மற்றும் தொண்டு நிறுவனத்துடன் சம்பந்தப்பட்டவர். விருப்ப வெறுப்பு இல்லாதவர் என்று போற்றப்படுபவர். சென்னையில் சங்கரதாஸ் சுவாமிகள் கலை விழாக்களில் இவரை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். இவருக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். விஜி சந்தோஷம் இப்போ தான் இருக்கார். தொழிலதிபர் விஜி சந்தோஷம் அவர்கள் பிரபல தொழிலதிபர்களில் ஒருவர். சமீப காலமாக சில விழாக்களில் நாங்கள் இருவரும் சேர்ந்தே கலந்து கொண்டு வருகின்றோம். உழைப்பால் உயர்ந்தவர் என்ற பெருமைக்குரியவர் விஜி பன்னீர்தாஸ் சகோதரர்கள் என்பதை தாண்டி இன்னும் உழைத்து கொண்டிருக்கும் விஜி சந்தோஷம் கலை இலக்கிய துறைகளில் ஈடுபாடு கொண்டவர். டசன் கணக்கில் திருவள்ளுவர் சிலைகள் செய்து வெளிநாடுக்கு அனுப்பி மற்றும் இவரே சென்றிருந்து அங்கே ஸ்தாபிப்பவர். இவரை உங்கள் அனைவர் சார்பாக பாராட்டுகிறேன். இந்த விழாவில் சித்ராலயா கோபு, குமார் சச்சு அவர்களையும் சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். இவர்கள் கலைத்துறைக்கு பல அரிய பணிகள் செய்துள்ளவர்கள். தமிழ் திரைத்துறை வரலாற்றை பற்றி தெரிய வேண்டுமென்றால் இவரை அணுகலாம். டி.கே.எஸ். கலைவாணன் எழுதியுள்ள கலியுகத்தின் கடவுள் என்ற புத்தகத்தை வெளியிட்ட நீதியரசர் ஜெகதீசன் அவர்கள் சட்டத்துறை பற்றி மற்றும் சமூகம் பற்றி நிறைய விஷயங்கள் தகவல் தெரிந்தவர்கள்.